கோயம்புத்தூர்னுடைய அதிசயங்கள் ஒன்று நுழுதுங்களா ஜிடி நாயுடு நீங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்து பாருங்க எத்தனை விஷயத்தை அந்த மனுஷன் கண்டுபிடிச்சி ஆங்கிலேய அரசாங்கமும் அதுக்கு அடுத்து வந்த நம்முடைய அரசாங்கமும் அங்கீகாரம் தராதனால அம்பட்டையும் உடச்சரிஞ்சாருங்க போடா ஒன்றும் வேண்டாண்டா போட்டு போயிட்டார் நொறுக்கிட்டு போயிட்டார் ஆனால் அவர் வாழ்நாளெல்லாம் என்ன கடைப்பிடித்தாருங்கிறத ஒரு வரியில் எழுதுகிறாருங்க அவர் சைவ உணவு தான் சாப்பிடுவாராம் ஒரு நாள் தந்தை பெரியார் அவர் வீட்டுக்கு போனாராம் போய் அவர் சாப்பிட்டுட்டுருக்கதை பார்த்துருக்காரு வெண்டைக்காய் வாழைக்காய் முருங்கை கலஞ்சா இதை சாப்பிட்டா நீ உயிரோடு இருக்க அப்படின்னு கேட்டாராம் ஏன்னா சிலரெல்லாம் நம்பவே முடியாது அவர் அதை அப்படி சாப்பிட்ருவாரு புலால் ஒன்றும் சாப்பிட மாட்டார் அமெரிக்காவுக்கு போயிருக்கார் அப்போ எல்லாம் விமானம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தான் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது ஞாபகம் வச்சுக்கோங்க அதுவும் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுங்களா அவர் ஆச்சரியம் மனிதன் பறக்க நினைப்பது கடவுளுக்கு எதிரானது மனிதன் பறக்கக்கூடாது பறப்பது மகா பாவம் என்று சொன்ன பாதிரியாருடைய மகன் ரெண்டு பேர் தான் விமானத்தை கண்டுபிடிச்சவங்க நல்லா கவனிச்சுங்க ரைட் சோ அப்பம்பாச்சே கேட்காது நல்ல பிள்ளைங்க அதுக்காக எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணிப்படாது அப்படின்னா விமானம் கண்டுபிடிக்கணும் கேட்காட்டி பரவாயில்ல இப்போ நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முதல்ல அமெரிக்காவுக்கு போயிருந்தப்போ அந்த முதல் விமானம் பறந்த இடத்த போய் பார்த்தேன் முப்பது செகெண்டு அப்படியே சைக்கிள் கடை வச்சிருந்தவங்க அதில் பெடல் சுத்துற மாதிரி இந்த கையில் அப்படி சுற்றி தான் அதை இது பண்ணணும் அது அங்கே இருக்குது அந்த ரெண்டாயிரத்தி மூணில் நான் போயிருந்தேன் அப்போ இருந்த ஜார்ஜ் புஷ் அங்கே வந்திருந்தார் நூற்றாண்டு விழாவை பார்க்குறதுக்காக இந்த விமானத்தை நான் சொன்னேன் இவர் அப்போ வந்து விமானம் கிடையாது ஜிடி நாயுடு கப்பலில் போகிறார் ஜெர்மன் வழியாக போகிறாங்க போகிறப்ப திடீர்னு கப்பலில் தீ பிடிச்சிருச்சு இப்போ பிடிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சில பேர் கடலுக்குள்ள குதிச்சா கடலுக்குள்ள என்ன சிரமம் தெரியுங்களா மீன்கள் சுத்த ஆரம்பிச்சிருச்சு சுராமீன் கிட்ட ஒரு பழக்கம் என்ன தெரியுங்களா நீங்க ஒரு துளி ரத்தத்தை தண்ணிக்குள்ள விட்டீங்கன்னா பத்து நாட்டிக்கல் தூரத்துல இருந்து அதால வர முடியுமா கடல் தூரம் நாட்டிக்கல்னு பேரு இருந்து வந்துருமா வாசம் தெரிஞ்சு இந்த சில பேரு கல்யாணம் விட்ட வாசத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க ஏன் இந்த தெரு இந்த கறிக்கொளம்பாசம் வருதுவார் ஆ போவோம் அப்படின்னு கிளம்பிடுவோம் இது வந்துருமா இப்போ இவர் யோசிச்சு பார்க்குறாரு நெருப்பில் நின்னால் இதில் கப்பலில் நின்னால் நெருப்பில் செத்து போவோம் கீழே குதிச்சா மீன் அடி ஜாஸ் அப்படின்னு ஒரு படம் அந்த ஸ்பீல்பெர்க்கோட படம் ஒன்று ரெண்டு மூணுன்னு அது பாட்டுக்கு வரிசையாக வந்துச்சு நம்ம ஊரில் சிங்கம் ஒன்று ரெண்டு மூணு வருது இல்லை அது மாதிரி இந்த இப்போ கூட இந்த பாகுபலி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா உண்மையிலே நம்மளை பார்க்க வச்சு முத பாகத்தை நடுவில் அறுத்து விட்டு ஏன் கொண்டா கொண்டா கட்டப்பா ஏன் கொண்டா பாகுபலி ஏன் கொண்டா இப்படியே நம்மளை அலற வச்சு அந்த நேரத்தில் ஒரு ஜோக் போட்டு ரெண்டாவது பாகம் வரல அந்த முத பாகம் வந்த நேரம் ஒரு ஆள் போய் ஒரு ஹெட்லாருக்கு மேனேஜர் லீவு கேட்டாராம் மேனேஜர் தென்னாவட்டா சொல்லியிருக்காரு லீவெல்லாம் தர முடியாது அப்படி நான் தரதாருந்தான் என்ன செய்யணும் தெரியுமா பாகுபலியில் கட்டப்பா பாகுபலி ஏங்க சொன்னேன்னா லீவு சொன்னேன் இந்த கிளார்க்கு சொன்னார இதே மாதிரி லீவு கேட்டிருப்பேன் கட்டப்பா பாகுபலி கொடுத்துருக்க மாட்டான் சொருகிட்டான் போயிட்டோ போயிட்டோம் ஒரு மாசம் கழிச்சு கூட வரணும் இப்ப உள்ள குதிக்கிறதா மேலே நின்று சாகிறதா இப்போ என்ன முடிவு எடுக்க இப்போ யோசிச்சு பார்த்தார் மேலே நெருப்பில் சாகிற காட்டில் நீரில் சாகலம்னு உள்ளே குதிச்சிட்டாருங்க குதிச்சா இவர் பக்கத்தில் ஆள் அடிக்குது அந்த பக்கம் அடிக்குது இந்த பக்கம் அடிக்குது இவரை சுற்றி வருதே தவிர ஒரு மீன் கூட இவரை ஒன்றும் அடிக்கலையாங்க அடிச்சிருந்தா நான் இந்த கதையை சொல்ல முடியாது முதல்ல யோசிச்சு பாருங்க அவர் அப்போ சொல்கிறாருங்க என்னை ஏன் அந்த மீன் வந்து ஒன்றும் செய்யலைன்னு நான் கண்டுபிடிச்சேன் தெரியுமா திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் எனக்கு ஞாபகம் வந்தது சாகர் போறவங்க நேரத்தில் ஞாபகம் சொல்கிறாரு பாருங்கள் சாவு தன்னை சூழ்ந்திருக்குது அப்போ சொல்கிறாரு வாழ்நாளெல்லாம் எவன் ஒருவன் பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கிறானோ அவனை அவையெல்லாம் சுற்றி வந்து வணங்கும் என்று திருவள்ளுவருடைய திருக்குறள் எனக்கு நினைவுக்கு வந்தது கொல்லான் புலால் மருத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் பாருங்க இது நமக்கு பாடத்தில் இருந்துச்சுல்ல இந்த யாராவது சொல்லிக் கொடுத்தாங்களா சொல்லிக் கொடுத்தா நம்ம ஒரு பையனை கேட்டேன் திருக்குறள் எழுதி அப்படின்னா மூணு மார்க் சார் சாய்ஸில் விட்டேன் அப்படிங்கண்ணா திருவள்ளுவர் சாய்ஸில் போயிட்டுருக்காரு சாய்ஸில் விடுறதுக்காக அவர் அவர் சொன்னார் இல்லையே அது எவ்வளோ ஆச்சரியமான நூல் அது எத்தனை பெருமை உடையது என்ன வெடி விடுறாங்க முடிஞ்சிருச்சா ஆ இந்த டைம் முடிஞ்சிச்சுனா அப்படி ஏதாவது சொல்கிறாங்களா நான் சில சமயம் நேரம் முடிஞ்சுன்னு சொல்ல முடியாது வெளியே தானா சரி சரி நான் அங்கே போய் வெடி விட சொன்னீங்களான்னு கேட்டேன் அது அது கொண்டா நான் பேசுனதை கேட்டு கொண்டாடுறாங்களாம் இல்லை இப்போ பாருங்க ஒரு திருக்குறள் ஒரு நாலடியார் ஒரு ஔவையாருடைய பாட்டு இதெல்லாம் நான் வந்து மனப்பாடம் பண்ணி மேடையில் பேசுவோம் நான் இல்லைங்க இந்த செய்தி வந்து நம்மளை இழுக்கணும் அப்படியே அப்போ தான் நல்லா இருக்கும் நண்பன் யாருன்னு கேட்டாங்க திருவள்ளுவர் சொன்னார் இந்த நீ எல்லோரையும் நண்பன் சொல்லாத நண்பேண்டா அப்படிலாம் பேசிட்டு தெரியாத உனக்கு கஷ்டம் வர்றப்ப உன் நண்பன் எவ்வளோ தூரத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோ அதை வச்சு அவனை நீ நண்பனாக தேர்ந்தெடு ஃபோன் பண்ணி அவசரமாக ஜா ஐம்பதாயிரம் ரூபா கட்டணும் இப்போ வீடு ஜப்திங்கிறாங்க நேற்றே கேட்டுருக்கப்படாதா சில பேர் இந்த வார் போன வாரம் பேசிகிட்டு இல்லை ஏய் இன்னைக்கு தான் இது வந்திருக்கு போன வாரம் கேட்டுட்டு தான் கொடுத்துருப்பேன்ல இந்த கொடுக்காதவன் என்ன வேணாம்னு சொல்லுவேன் பார்த்துருக்கலாம் இந்த இறந்த வீட்டில் சில பேர் உட்கார்ந்து பேசிகிட்டு இருப்பாங்கல்ல காலையில் பார்த்தேன் இப்போதாங்க செத்தாக இருக்கு நேற்று பார்த்தேன் ஏய் இப்போ தான் செத்தாக இருக்கேன் அப்புறம் நேற்று பார்த்தேன்னு என்னங்க போன மாதம் பார்த்தேன் யா பேசாமல் உட்காந்து பேசாமல் உனக்கு பதில் சொல்லி எனக்கு ஓஞ்சி ஓம் போட்டிருக்கு இப்போ நண்பர்களை சொல்கிறாரு நமக்கு எதாவது கஷ்டம்னு வந்தால் அப்போ அவன் என்ன செய்கிறான்னு நீ பாருன் இப்படி நம்ம நாலு பேர்த்த கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ஃபோன் வருவங்க என்னடா என்ன பண்ணுற ஒரு நண்பன் கேட்பான் ஒன்றும் இல்லை இப்போ காலையிலேருந்து பணத்துக்கு அளையிறேன் ஒருத்தர் தெல ஒன்றாலே வேணாம் நான் போய் கட்டிட்டேன் என்ன பேசாமரு நான் கேள்விப்பட்டேன் நீ கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நானே போய் கட்டிட்டேன் எவனும் வந்து உன் கேட்க மாட்டான் பெட்ரா பேசா டேய் பேசாம வழங்கி போனேன் இவன் யாருங்க கண்ணீர் வந்தால் துடைப்பது உறவு என்று சொன்னால் கண்ணீரே வராமல் தடுப்பது தாங்க நட்பு அதான் முக்கியம் கேட்டினும் உண்டோர் உறுதி கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் கிளைஞர்னா யார் சுற்றத்தார் நண்பர்கள் நீட்டி அளப்பதோர் உனக்கு துன்பம் வருகிற போது அவன் எங்கே இருக்கிறான் என்று நீ கண்டுபிடித்து கொண்டால் அவனிடத்தில் நீ கவனமாக பழகலாம் அதனால தானேங்க எத்தனை அதிகாரம் இருந்தானேங்க இதை தேர்ந்தெடுக்கிறார் பாருங்க எப்படி நட்பு நட்பாராய்தல் தீ நட்பு கூடா நட்பு இத்தனை வச்சிருக்காது என் நண்பர் ஒருத்தர் சொன்னார் தீ நட்புனா என்னான்னு கேட்டேன் நான் சிம்பிள் சிம்பிள் சிகரெட் குடிச்சிக்கிட்டுக்காரில்ல அவர்கிட்ட போய் வாங்கி தீப்பட்டி வாங்கி பொருத்தி வச்சோம்னா அதை அதுக்கு இதுக்கு பேர் தீனப்பா அது நியாயமான தீ நட்பு தான் ஆனால் அப்படி இல்லை தீ நடப்பு தீமை வரக்கூடாது கெட்டவர்கள் நம்ம நினைக்கோம் ஆனால் அந்த கெட்டவர்களும் அவர்களும் நல்ல குணத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது சாதாரணம் இல்லை மகாபாரதத்தில் குந்தி தேவி வந்து கிருஷ்ணபரமாத்மா தூது வந்தப்போ நீ போய் உன் மகனை மாத்திரம் கூப்பிட்டு வந்துட்டேன்னா யார கர்ணனை குந்திட்ட சொல்கிறாரு அத்தை கல்யாணத்துக்கு முதல்ல உனக்கு ஒரு குழந்தை பிறந்ததே தெரியுமா அட பாவி ஊருக்கே தெரியாத உனக்கு எப்படி தெரியும் அதெல்லாம் நான் எல்லா சேனலும் பார்க்குறவன் எனக்கு தெரியும் அவன் யார் தெரியுமா தான் கர்ணன் இப்போ போய் நீ கூப்பிடு அவன் மாத்திரம் நம்ம கூட வந்துட்டான்னு வச்சுக்கிறோம் யுத்தம் கிடையாது நல்லது நான் போய் சொல்லி கூப்பிட்டு வரேன் திருப்பி கூப்பிட்ற அத்தை ஒரு வேளை அவன் வரலேன்னா ஆமாம் வரலன்னா வரலேன்னா ரெண்டே ரெண்டு வரம் கேளு அந்த ரெண்டு வரத்தில் அதை கேட்டு வாங்கிட்டு வந்துடு அவ்வளோதான் நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம் கதை வசனம் டைரக்ஷன் பாடல்கள் இசை எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா தான் நான் பார்த்துக்கிறேன் போரா குந்தி தேவி நீங்கள் கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க போரா இன்னைக்கு வரைக்குங்க குந்தின்னா எம் வி ராஜம்மா கர்ணன்னா சிவாஜி நமக்கு தெரிஞ்சு அப்படியான ஒரு ஆச்சரியம் வந்து அந்த அம்மா புடவையெல்லாம் எடுத்து கட்டி மகந்தான்னு சொல்லி அழுது இழுது முடித்த பிறகு உங்ககிட்ட ரெண்டு வரம் கேட்க வந்தேங்குது அந்த அம்மா அந்த உலகத்திலே ரெண்டு வரம் தான் கொடூரமானது காஞ்சிபுரம் தர்மாவரம் சொல்லப்படாது ஒரு கணவன் கேட்டானா ஒரு மனைவி வந்து கணவன் பேப்பர் படிச்சுட்டு இருந்திருக்காரு போனவுடனே கேட்டாலாம் எங்கே காஞ்சிபுரம் தர்மாவரம் ஆரணி பனாரசு சின்னாலபட்டு இந்த ஊரெல்லாம் நினச்ச உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது யாரை புருஷனை கேட்குறா காஞ்சிபுரம் தர்மாபுரம் ஆரணி பனாரசு சின்னாலப்பட்டு இந்த நினச்ச உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அவன் சொன்னான் இதெல்லாம் உடனே பழனி திருப்பதி திருச்செந்தூர் சீரங்கம் அம்மா கேட்டதெல்லாம் பட்டு இவன் சொன்னதெல்லாம் மொட்டை உனக்கு பட்டு எனக்கு மொட்டை இங்கே ரெண்டு வரம் கேட்குறா என்ன வரோம் முதல்ல நீ என் கூட வான்னு கேட்டா அவன் சொன்னால் வர முடியாதுமா அப்படின்னா ஏன் வர முடியாது அப்போ கர்ணம் பேசுகிற பேச்சு பாரதம் முழுவதும் அப்படியே சுருக்கமாக கொடுப்பாங்க துரியோதனை விட்டுட்டு நீ வர சொல்கிறியே நாலு பேரால் கைவிடப்பட்ட உலகத்தில் கர்ணம் மட்டும்தான் தெரியுமா உங்களுக்கு மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் தான் ஒரு ஆளை காப்பாற்றணும் நாலு பேரும் கைவிடப்பட்ட ஆளு கர்ணன் பெத்தவனே தூக்கி போட்டா அப்பா சூரியன் கவனிக்கவே இல்லை ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயை போற்றின்னு வரும் இல்லையா பார்க்கல குருநாதர் பரசுராமன்ற போய் பாடம் உடனே சாதியை மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி படித்ததெல்லாம் உனக்கு பரிசு எப்போ மறந்து போட்டாரு அந்த சாபந்தாங்க இன்னைக்கு மாணவர்களுக்கு பழிக்குது சில பேர் கொஸ்டின் பேப்பர் வாங்கினோன்னே கண்டுபிடிப்பேன் தெரியுமா ஃபெயிலு பார்த்தோடனே கண்டுபிடிச்சிருவாங்க அதில் போய் ரீவேல்யூஷனுக்கு படம் கட்டுவாங்க அதில் அது ரொம்ப கொடுமை அவன் அவன் மனசாட்சிப்படி அவனுக்கு ஃபெயில்னு தெரியும் அவங்க அப்பாட்ட வேணா சொல்லுவேன் வேணா ரீவேல்யூஷன் படம் கட்டுவோமா என்னது சொல்கிறது எந்த நம்பிக்கையில் அவன் எப்படி சொல்கிறான் என் நண்பர் ஒரு தடவை சொன்னார் இந்த பேப்பர் திருத்துறப்ப சென்ட்ரல் வேல்யூஷன் வைப்போம் மொத்தமாக உட்காந்து பேப்பர் திருத்தது சில நேரங்களில் குழப்படி ஆகிரும் இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரில அவர் சொன்னார் எல்லாரும் பேப்பர் திருத்திக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் ஃபிசிக்ஸு அங்கிட்டு அங்கிட்டு கெமிஸ்ட்ரிங்கிட்டு இங்கிலீஷும் தெலுங்கு இங்கிட்டு தமிழ் அங்கிட்டு ஹிந்தி அதில் ஒரு தமிழ் வாத்தியாருக்கு தெலுங்கு பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க அவர் அடுக்கு திருத்திக்கிட்டு இருக்கார் அது நடுவில் நடுவில் சொல்கிறார் எழுத்தா எழுதுகிறாங்க இப்படி எழுதுனா ஏவேன் பாஸ் பண்ணுவேன் சொல்லிக்கிட்டே திருத்துறாரு அதுக்குள்ளே அந்த சூப்பர் ரெண்டு தலைவரைக்கும் ஓடியாடுறாரு தெலுங்கு பேப்பரை காணும் தெலுங்கு பேப்பரை காண ஒடியாடுறாரு வந்தா நான் திருத்திக்கிட்டு இருக்காரு சார் தெலுங்கு சார் நான் நினைச்சேன் சார் அதுக்குள்ள முப்பது பேர் போயிடுச்சு இந்தாங்க இந்தாங்க அவர் கொண்டு போய் தெலுங்கு வாத்தியார்ட்டு கொடுத்துருக்காரு அவர் வாங்கி பார்த்துட்டு சரியா தான் திருத்திருக்காரு அப்படின்னா நான் அவர் சொல்லிருக்காரு பாத்தீங்களா சரி கேட்டும் சொன்னா நீ வந்து துரியோதனை விட்டுட்டு வான்னு சொல்ற நான் வந்து மாதாவால் கைவிடப்பட்டவன் பிதாவால் கைவிடப்பட்டவன் குருநாதரால் கைவிடப்பட்டவன் கடைசியில் தெய்வம் காப்பாற்றுகிற தெய்வம் வந்து உயிரை வாங்கிட்டு போயிடுச்சு கிருஷ்ண பரமாத்மா நீ என்னை தூக்கி போட்டே இல்லை ஒரு ஒரு நான் உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா வீரர்களும் கலந்துக்கிற கூடிய ஒரு போட்டி நடக்குதுமா ஒரு எக்ஸாம் நடக்கிற மாதிரி நடக்குது எல்லோரும் வந்து அதில் கலந்துக்கிறாங்க நான் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வர்றேன் அந்த வாத்தியார் என்னை வாசல்லே பிடிச்சி நிப்பாட்டிவிட்டாங்க யார் திருவணாச்சாரியார் நீ உள்ளவா என்ட்ரன்ஸ் எழுது உங்கள் அப்பா பேர் என்ன ஓம் என்ன உங்கள் அம்மா பேர் என்ன உங்கள் கம்யூனிட்டி இருக்கா இதெல்லாம் இருந்தால் உள்ளவா இல்லாட்டி போய் தாசில்தாரர் வாங்கிப்பா போ அப்படின் அவர் சொல்லிட்டார் உலகத்தில் ஜாதி வந்து எவ்வளோ கொடுமையானதுன்னு அழகாக சொன்னார் ஏ ஜாதி கொடியதா மதம் கொடியதான்னு கேட்டபோது ஜாதிக்கு தான் வேர்கள் அதிகம்னார் மதம் மாறலாம் ஜாதியெல்லாம் மாற முடியாது வர்ற வியாழக்கிழமிலிருந்து நான் வந்து பிராமினா மாறப்போறேன்னு சொன்னா ஒத்துக்கிறோம்மா நம்மளாம் சொல்லிக்கிற வேண்டிதான் அவர் கேட்குறாரு உன் ஜாதி என்ன மதம் என்ன அப்போ சொல்றான் கரண நான் வெக்கி தலை குனிஞ்சுட்டம்மா இப்போ நீ துரியோதன விட்டு வான்னு கூப்பிட்டே அவன் எந்திரிச்சான் அவனுக்கும் வாத்தியார் அந்த துரோணாச்சாரி தான் அந்த துரோணாச்சாரி அவர் பிடிப்பிடிச்சான் உலகத்திலேயே வில்லன் பேசுகிற அருமையான பேச்சு மகாபாரத்தில் இருக்குது வாங்கி படிக்கணும் வியாசர் வந்து படிங்க வில்லிபுத்தூர் ஆழ்வாரிய புத்தகங்களை படிங்க அல்லது எங்கேயாவது இந்த இதில் போய் கோயில்களில் கேட்டிங்கன்னா சொற்பொழிவு கேளுங்க ஆனால் அது யார் கேட்குறா தனிச்சொர் என்ன அர்த்தம் தெரியுமா தனியாக உட்காந்து அவராக பேசிக்கிட்டே இருப்பார் எனக்கெல்லாம் அந்த கதி வந்திருக்கு ஐயோ கொடுமை ஒரே ஒரு ஆள் தான்னு உட்காந்துருந்தான் எனக்கு கண் கலங்கிருச்சு அப்புறம் அந்த ஆளும் பார்த்துட்டு பரவாயில்ல நீயாவது இருந்தே மக மிளங்குனே அப்படின்னு நான் கும்பிட்டேன் கொஞ்சம் நான் இல்லை அந்த ஜம்மு காலம் எங்கேது நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல அதை எடுக்காமல் என்னால் வீட்டுக்கு போக முடியாது அதுக்காக உட்காந்துருக்கேங்க அவன் அவன் ஜமு காலத்துக்கு உட்காந்துட்டுருக்கேன் நான் அது மேலே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் இருக்கட்டும் அப்போ துரியோதனை அஞ்சு பேசுகிறாங்க வாத்தியாரை பார்த்து வாத்தியாரையா உலகத்தில் நாலு பேரை ஜாதி சொல்லி நீக்காத நீக்க வேற வகையில் போயிடுவான் சொல்லிட்டு முதல் ஆள் யாரை தெரியுங்களா வாங்க படிக்கலாம் வாங்க படிக்கலான்னு கூப்பிட்றோமே துரியோதனன் சொல்றான் பார்த்து படித்தவர்களை அறிவாளிகளை வீரர்களை அழகான பெண்களில் எந்த ஜாதியில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் படித்தாள் யாரு அறிவாளி யாரு ரெண்டு பேர் வேறுபாடு உடையவரா இல்லைங்க ஒரு பேராசிரியர் படிச்சவர் வச்சுக்கோங்க மேடல் இருக்கவங்க படிச்சவங்க தாமஸ் ஆல்வா எடிசன் விஞ்ஞானி அறிவாளி வேறுபாடு வச்சுக்கோங்க அவரும் படிப்பாளி தான் ஆனா அவருடைய அறிவு கண்டுபிடி அறிவு டிஸ்கவரின்னு சொல்றோம்ல அது மாதிரி இன்வென்சன் சொல்றோம்ல அது மாதிரி இப்போ அவர் சொல்றா இந்த உலகத்துல நாலு பேரை ஜாதி சொல்லி இது பண்ணாது யாராவது நம்ம ஊர்ல அயல் நாட்டுக்காரன் படை எடுத்துட்டு வந்தா நம்ம சாதிக்காரர்கள் நான் வாடான்னு சொல்ல மாட்டோம் இந்தியர்களே ஒன்று சேருங்கள் அப்படித்தானே சொல்றோம் அப்ப வீரத்துல ஒதுக்க கூடாது அழகுல ஒதுக்க கூடாது சொல்லிட்டு வர்றாங்க கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மைகை வில்லி கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மைகை உற்றவர்க்கும் வீரரன் உயர்ந்தவர்க்கும் வாழ்வுடை கொற்றவர்க்கு உண்மையான கோதில் ஞான சரிதர நற்றவர்க்கு ஒன்று சாதி நன்மை தீமை இல்லையால் வாத்தியாருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவன் துரியோதனை சொல்லிட்டு யார் யாரெல்லாம் எங்க பிறந்தாலும் தெரியுமா வாத்தியாரை கேட்கிறான் அறி பிறந்தது தன்று தூணில் அரணுமே நான் பறவை உண்ட முனிவனு பரத்து வாசமைந்தனும் அறி பிறந்தது அன்று திருமால் தூண பிளந்து வந்தான் அப்பா அவங்க அம்மாவாது நெற்றிக்கன்ல தோன்றுனா முருகன் அவனுடைய தாயாராது மூங்கில் தோன்றுனாவே கடைசியா சொன்னா நீ எங்க பிறந்த மறந்து அவன் துரோணாச்சாரியார் யார் தெரியுங்களா நம்ம அது மாதிரி முதல் பேபி தாங்க தெரியுமா உங்களுக்கு துரோணாச்சாரியார் சொல்லி அங்க தேசத்துக்கு என்னை அதிபதியாக்கி இன்று முதல் நீ சத்திரியன் என்று சொன்னவனே விட்டுட்டு வர சொல்ற அடுத்த கேள்வி கேட்டாங்க ஒரு நான் அவன் வீட்டில் உட்காந்து சொக்கட்டாக ஆடிக்கிட்டு இருக்கேன் நான் உள்ள பார்த்து உட்காந்துருக்கேன் அவன் மனைவி பானுமதி வெளியே பார்த்து உட்காந்துருக்காங்க வாசல்புரத்தை அந்த நேரம் என் நண்பன் வந்துட்டான் கணவன் வர்றானேன்னு சொல்லிட்டு அந்த பெண் அரசி ஞாபகம்க்குங்க நண்பனுடைய மனைவி அரசி எந்திரிச்சா நான் தோக்கிற பயத்தில் எந்திரிக்கிறாரு நினச்சிட்டு அவருடைய இடுப்பில் இருந்த மேகலையை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டேன் அந்த முத்து அவன் அப்படி உதிர்ந்து ஓடுது முத்துகள்லாம் செதறி ஓடுது பவளங்கள்லாம் செதறி ஓடுது அவள் அச்சத்தோடு நிற்கிறாள் இடுப்பில் கை வச்சுட்டேன் செதறி ஓடுது கணவன் நிற்கிறான் நான் திரும்பி பார்த்து நான் அப்படின்னு நின்றுட்டேன் இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க அவன் என்ன ரியாக்ட் பண்ணாலும் தான் இருக்கும் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னா என்ன இருக்கும் இது எவ்வளவு நல்லா நடக்குது எப் எப்படி இருக்கும் என்னென்ன நீங்கள் இந்த ஃபில்லிங் பிளான் பிள்ளைங்க சொல்லி என்னென்ன போடலாம் அவன் என்ன சொன்னான்னா அந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ அப்படின்னு கேட்டானா எடுக்கவோ சரி கோக்கவோவில் என்னத்தை பெருசாக தெரிஞ்சு விட்டோம் கோக்கவோன்னு எண்ணுதுங்களா இப்போ ஊசி இருக்குது இந்த ஊசியில் நூல் கோக்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் தான் கோக்க முடியும் ஒரு தண்ணி வண்டி கையில் ஊசியை கொடுத்து பாருங்க போதை இறங்குமே தவிர ஊசி நூல் உள்ளே போகாது ஒரு பாட்டி நூல் இருந்திருக்கு ஊசியில் அரை மணி நேரமாக கோக்க முடியல அவள் தாத்தாங்கிறது வந்தார் யார் அந்த பாட்டியோட புருஷேன் அவருக்கு பத்து வயசு கூட நீ நீயே கொண்டா வாங்கி அவர் கோர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்புறம் பேரை வந்து சத்தம் போட்டிருக்கான் தாத்தா ஊசி விழுந்து பத்து நிமிஷாச்சு வெறுங்கையில் இருக்கான் அந்த அம்மாவது ஊசியில் இருந்திருக்கா இந்த வெறுங்கையில் இருந்திருக்கான் அவன் சொல்கிறான் கோக்க ஓனம் என்ன தெரியுமா நான் அடையலை அந்த துவாரம் என் கண்ணுக்கு தெரியும் இந்த நூலை அதற்குள் சேர்க்கின்ற அளவுக்கு நான் நிதானமாக இருக்கிறேனடா என்று சொன்ன துரியோதனை விட்டா வர சொல்கிற என்னத்தை சொல்ல சரி வர வேணாம் பரவாயில்ல நான் போகிறேன் அப்போ இவன் கேட்டான் எனக்கு ரெண்டு வரம் தருவியா அப்படின்னு கேட்டான் குந்திக்கு அப்படியே திக்குன்னு போச்சு சிலபஸ்லேயே இல்லாத பாடம் அவர் சொல்லி கொடுத்தபடி எல்லாம் செஞ்சாச்சு அவ என்ன ரெண்டு வரம் கேட்டால் தெரியுமா யுத்தத்தில் அர்ஜுனனை தவிர வேறு எவனோடையும் நீ போட்டக்கூடாது உங்ககிட்ட நாகாஸ்திரம்னு ஒன்று இருக்குது அந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஒரு தடவைக்கு மேலே போடக்கூடாது சரி இப்போ இவன் ரெண்டு வரம் கேட்டான் என்ன ரெண்டு வரம் நான் தான் உன் மகங்கிறத யுத்தம் முடிகிற வரைக்கும் சொல்லாத கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க எப்படி தெரியுங்களா ஒருவேளை நான் செத்து போயிட்டா எல்லாம் வச்சுக்கோங்க சாக போகிறோம்னு தெரிஞ்சு போன உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் ஒருத்தன் கர்ணன் இன்னொருத்தன் கும்பகர்ணங்க திரும்பி வரமாட்டோம்னு தெரிஞ்சு போனவங்க அப்படி நான் இறந்துட்டா அன்னைக்கு என்னை மடியில் போட்டு அழுவியா அப்படின்னு கேட்டான் கதறிட்டாப்பாவோ அதே மாதிரி பதினேழாம் நாள் போர் சர்க்கத்தில் அவன் இறந்தபோது அன்னைக்கு யுத்தம் நிறுத்தப்படுதுங்க ரெண்டு பக்கத்துலேயும் அழுதாங்க இங்கிட்டு பாண்டவர்கள் அழுகிறான்னு தெரிஞ்சு இங்கிட்டு கௌரவல்களை தெரியோது நான் அன்னைக்கே செத்துட்டான் அப்படி அழுதுட்டு இதை திருவள்ளுவர் சொல்கிறார் உலகத்திலேயே சிறந்த சாவு எது தெரியுமா நம்மை வளர்த்தவர்களுடைய கண்ணீர் நம் உடம்பின் மீது படுமாறு நம் உயிர் பிரிய வேண்டுமா புறந்தார்கள் நீர்மல்க பின் சாக்காடு இறந்து கோட்டக்க துடைத்து அதை பிச்சை எடுத்தாவது பெற்றுக்கொள்ள பிடிக்கிறார்